சந்தனப்பட்டு சுற்றி அதன் மேல் பொன்தாளி மின்ன உச்சி குங்கும வாசனையோடு தன் முன்பு குனிந்த தலை நிமிராது மலங்க மலங்க விழித்தபடி கலக்கமாக நின்ற தங்க சிலையை ஆற அமர கிட்டத்தில் பார்த்து சொக்கி போனான் அமரதேவன்.
பேர் என்ன?
பள்ளி வாத்தியார் போல் விரைப்பாக கேட்ட முதல் கேள்வியிலேயே கண்ணீர் பொலபளவென கொட்டியதைக் கண்டு உள்ளுக்குள் பதைத்தாலும் தந்தை வழி பின்பற்றுவனாயிற்றே, எப்படி மென்மையை காட்டுவான்?
ஏய் ஷு, இப்ப என்ன கேட்டேன்னு அழுது நாடகம் நடிக்கிற? புருஷன் கேள்விக்கு உடனே பதில் சொல்ல தெரியாது.
கீழ் உதட்டை மடக்கி கடித்து முதலிரவு அறையில் மனைவியை மிரட்டி கொஞ்சிய கணவன் இவனாகத்தான் இருப்பான். வேதநாயகி பேசினாளா? ஆம், பேசினாள். அதுவும் தென்றலாக. அவன் மனதை தொட்டு இதயத்தை குடைந்ததில் கட்டுமஸ்து உடம்பு என்னவோ பண்ணியது.
ஏன் தலையை நிமித்தி என்னைய பார்த்தா ஆவாதோ? நான் என்ன பார்க்க பூதம் போலவா இருக்கேன்?
கடுப்பாக கேட்டவனுக்கு